வந்தமர்ந்து உரையாடியவர்கள் நிச்சயமாக உண்மையைத்தான் உரைத்தார்கள். உன் மெய்க்குள் இருக்கும் உண்மையை வெளி வருவதற்கு உண்மையாய் உரைத்தால் ஒழிய, உன் மெய் ஞானத்தை வெளி கொண்டுவதற்கு உண்மையாய் உரைத்தால் ஒழிய ஒருவனை ஞானியாக்க இயலாதென்று அகத்தியன் உரைத்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையாய் ஒருவன் வாழ வேண்டும், உண்மையான மெஞ்ஞானத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். அது உண்மையான மெஞ்ஞானமா என்று அவன் ஆராயாது அவனை வாழும் குருவை எவனொருவன் ஏற்று கண்மூடித்தனமாக இறுக பற்றி தன் இரு கண் விழிகளிலிருந்து வருகின்ற நீரினை அவன் திருவடியில் எவனொருவன் சமர்ப்பிக்கின்றானோ அவன் சமர்ப்பிக்கின்ற திருவடி சிவத்தின் திருவடியே என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறுக பற்ற வேண்டும் தெய்வத்தை. ஒரு சிவபெருமானை சிவபெருமானை தாங்கி நிற்கும் வாழும் குருவை எவனொருவன் இறுக உண்மையாய் பற்றுகின்றானோ அவன் கேட்ட வரம் நல்குகின்ற அற்புதமான நிலை அவனுக்குள் இருந்து வழங்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன்தான் அவனுக்கு தெய்வம், அவன்தான் அவனுக்கு பிரபஞ்சம், அவன்தான் அவனுக்கு பஞ்சபூதங்கள் என்று அகத்தியன் சுட்டி காட்டுகின்றோம். அவ்வாறு சுட்டி காட்டப்படக்கூடிய ஒரு தளம், உங்களை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் என்று சுட்டி காட்டக்கூடிய ஒரு தளம், அத்தளத்தில் தான் சிவம் அமர்ந்திருக்கின்ற. இல்லாத ஒரு ஆன்மீக இறை பேருரையாடல் எங்கிருந்து உரையாட முடிகின்றது? எதையாவது கண்டு உரையாடுகின்றார்களா அல்லது எதையாவதை கொண்டு உரையாடுகின்றார்களா? ஒன்றும் இல்லை. மந்திரங்கள் இல்லை, மாயங்கள் இல்லை. மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம் என்று உரைக்கின்ற அகத்தியனுடைய வாக்குக்குள்ளிருந்து வருகின்ற உரை இதுவென்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவனும் தான் அத்துணை தெய்வங்களின் நாமத்தை உரைக்கின்றோம். பல்வேறு நாமங்கள் தெரிந்து வைத்திருக்கின்றோம். சிவபுராணம், சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் என்னும் அற்புதமான கோளறு பதிகம் போன்ற அற்புதமான அத்துணை பாடல்களையும் கற்றிருக்கின்றோம். என்ன பயன் கற்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மனிதம் உள்ளுக்குள் குடியிருக்கின்றதா? மனிதம் உள்ளுக்குள் குடியிருந்து மனித அபிமானங்களோடு வலம் வருகின்ற ஒரு மானிடனுக்குள் அத்துணை கவசங்களும் அத்துணை பாடல்களும் உள்ளுக்குள் அன்பு என்ற ஒற்றை நிலைக்குள் அமிழ்ந்து விட்டது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய ஒற்றை வார்த்தை அன்பு என்ற வார்த்தையை மற்றும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஞானத்தினை கற்றுக் கொடுக்கும் சபை எம் சிவமகா வாலை சித்த சபை என்று அகத்தியன் உரைத்து, நல் நிலையாய் இச்சபைதனை நாடி ஏற்றம் கொண்டு இச்சபைக்குள் வந்தமர்ந்து உண்மையாய் உண்மையாய் சித்தனை நாடி சித்தனுக்குள் இருக்கும் இறை நூலினை நாடி அமர்ந்து தவம் கண்டு இறைவனை நேருக்கு நேராக, பால திரிபுர சுந்தரியை நேருக்கு நேராக புனர்ஜென்ம கோமாதாவினை நேருக்கு நேராக கண்ணார கண்ட சீடரது இல்லத்தில் வைந்து சரணாகதி என்னும் அற்புதமான பரிசினை அகத்தியனுக்கு சிவமகா வாழைச்சித்தனுக்கு பிரபஞ்ச மகாசபைக்கு தாரை வார்த்து அவள் விட்ட கண்ணீர் பிரபஞ்ச மகாசபையில் இன்னும் உணரவில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அக்கண்ணீர் இன்னும் காயவில்லை. ஏனெனில் அது சாதாரண கண்ணீராக இருந்தால் அது இது இதற்குள் இத்தகைய நாளிகை பொழுதுக்குள் அது காய்ந்திருக்கும். அது அனைத்தும் அது அனைத்தும் பிரபஞ்ச வடிவத்தை தாங்கி நிற்கும் சிவமகா வாழைச்சித்தனை கண்ட புலகாங்கித நிலையில், ஆனந்த நிலையில், அற்புதமான உயர் அகத்திய நிலையிலிருந்து வந்த கண்ணீர் என்பதால் அது இன்னும் சிவகூரை தலத்தில் சுவடுமாறா நிலையில் அமிழ்ந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சரணாகதி என்னும் ஒற்றை சொல்லை மட்டும் அகத்தியனுக்கு தாரை வார்த்து, சபைக்கு தாரை வார்த்து அகத்தியனையும் சிவமகா வாழைச்சித்தனையும் சீடர்களையும் சபை நாடி வரவேண்டும், பிரபஞ்ச கணங்கள் அனைத்தும் வரவேண்டும் என்ற அவாவோடு இல் சபையில் சற்சங்க நிகழ்வு காணும் குணவதிக்கு அகத்தியன் ஆசிகள் நல்கி ஆற்றலோடு அவள் வாரிசுகள் சந்ததிகள் இல்லான் உள்ளிட்ட அவர் தொடர்பாளர்கள் அவளை ஏற்று அவரோடு ஒன்றாக இருந்து அவருக்கு உதவிக்கரம் புரிந்து வருகின்ற அற்புதமான உறவாளர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் இது தொடர் நிலையாக சென்று கொண்டிருக்கும் ஆசிகளை பெற்ற சபை, ஆசிகளை வழங்கும் சபை. சித்தனை நினைந்த சீடர்களுக்குள் ஆசி செல்கின்றது, சீடர்களின் இல்லங்களுக்கு ஆசி செல்கின்றது. அவர்களை நம்பி நிற்கின்ற அவன் செல்வது, இச்சீடன் இருக்கின்றான் எனில் இவன் செல்கின்ற பிரபஞ்ச மகாசபை உயர் சபையே என்று இவனை ஏற்று இவனோடு இவனை வணங்கி வலம் வருகின்ற இவன் தொடர்பாளர்கள் யாவருக்கும் இவனுக்குள் இருக்கும் சரணாகதி ஆற்றலில் இருந்து பகிரப்படுகின்றது என்பது உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அற்புதமான இல் சபை நோக்கி அகத்தியனை அழைத்து வந்த கிளைச்சபை ஆசான் என்னும் தகுதி பெற்றவனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம். இச்சற்சங்கத்திலிருந்து அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதமாக ஒவ்வொரு சபைகளிலும் இருக்கக்கூடிய அத்தகைய தலை நிலைதனை கவனிக்கின்ற அனைவருக்கும் அகத்தியன் ஆசான் என்ற பட்டத்தினை வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் தன்னை உணர்ந்தவன் ஆசானை உணர்ந்தவன் ஒரு ஆசானே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனுக்குள் இருக்கும் நிலையை உணர்ந்து அவனுக்குள் கற்றுக் கொடுத்து அவன் கற்றுக்கொண்டு அவன் கற்று தேர்ந்த நிலைகளை மற்றவருக்கு கற்றுக் கொடுக்கின்றானே, அவன் உண்மையில் அவனுக்கு ஆசானாய் மாறிய பின்னே கிளை சபைக்கு ஆசான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நமக.
அத்தகுதி தனை பெற்றவனே இனிவரும் காலங்களிலும் தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கின்ற அத்துணை கிளை சபைகளிலும் அகத்தியன் உரைக்கின்றோம், ஆசான் என்ற பட்டத்தினை வழங்கிவிட்டோம் என்று
ஓம்
ஓம்
பெருமகிழ்வோடு பெரும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுடைய சபையாய் விளங்கும் பிரபஞ்ச மகாசபை நோக்கி சீடர்களே, மானிடர்களே, எம் செல்வங்களே, அகத்தியன் குழந்தைகளே வாருங்கள். மடியில் அமர வைத்து அழகு பார்ப்போம். அகத்தியன் உண்மையை கற்றுக் கொடுப்போம். உன் மெய்க்குள் ஞானத்தை கற்றுக் கொடுப்போம். ஞானம் என்பது என்ன, ஞானம் என்ன என்பதை கற்றுக்கொள்வது ஒரு ஞானம் என்று உரைக்கின்ற அற்புதமான சிவசூட்சம நூலோடு வலம் வாருங்கள் அத்துணை சீடர்களையும் என்று அகத்தியன் அழைக்கின்றோம் எம் சபை நோக்கி. உங்களிடமிருந்து எத்தகைய பிரதிபலனும் எதிர்பார்க்கவில்லை. இக்குணவதியும் அற்புதமான இல் சபை சீடர்களாக வந்து அமர்ந்திருக்கின்றீர்களே, இச்சபை சீடர்கள் போல் சரணாகதி என்ற ஒன்றை மட்டும், நான் என்னும் அகம் அகம்பாவம் அழிந்து சரணாகதியை மட்டும் தாரை வார்த்து கொண்டு அமருங்கள் சபையில். அகத்தியம் தாரை வார்க்கும் இல் சபைகளில் அனைத்து நிலைகளையும் அகத்தியமே அமர்ந்து பிரபஞ்சத்தில் பிரபஞ்சத்தில் இல் சபையில் தஞ்சமடையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரணாகதி கொண்ட சீடர்களின் திருவடியில் சபை சரணடையும் என்பதற்கு என் சித்தன் ஒரு சான்று என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இருக்கும் தலம் அமரும் தலம் முக்கியமல்ல, அமர்கின்ற விதமும் அமர்ந்திருக்கின்ற முறையுமே முக்கியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்து கொண்டு இருகரம் கூப்பி வணங்கிக் கொண்டும் உள்ளுக்குள் மாற்று நிலைகளை வைத்திருப்பவனுக்குள் சூட்சுமமாக அருள்நிலை உள் செல்லாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையாய் மாற வேண்டும். உன் மெய்க்குள் இருக்கும் ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் சித்தனே இவன் என்கின்ற நிலையோடு ஒரு வாழும் குருவை எவன் ஒருவன் ஏற்றுக்கொள்கின்றானோ, வாழும் குரு எத்தகைய நிலையில் இருந்தாலும் சரி, அவனை எவன் ஒருவன் உண்மையாக ஏற்றுக்கொள்கின்றானோ அவனுக்குள் இருக்கும் சூட்சம சிவ பேராற்றல் அவனை வந்து அடைகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் வாழும் குரு உண்மையாளன் தானா என்ற ஆராய்தல் நிலைகளுக்குள்ளெல்லாம் செல்லாது. அவனுக்குள் இருக்கும் சிவ பேராற்றலை, ஏனெனில் அவனுக்குள் சிவ பேராற்றல் அமர்ந்திருக்கின்றது என்றால் உண்மையான குருவாகத்தான் அவன் வலம் வர முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபைதனை அமைப்பது மானிடன். ஆன்மீக இறையாளர்கள் அவரவர்களுக்குரிய சபைகளை அமைத்து நாமங்களை வைத்துக் கொண்டு சீடர்களை திரட்டி சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற அத்தகைய இறை தட்சணையின் மூலமாக அவர்கள் அதனை பெருக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எவரையும் எவரையும் என் சபை நோக்கி வாருங்கள், அனுக்கிரக நிலை பெற வாருங்கள், எப்பிரதிபலனும் எதிர்பாராது சபை நோக்கி வந்து உண்மையான ஞானத்தை கற்றுக்கொண்டு அவரவர்களுக்குள் இருக்கும் அத்துணை மாற்று நிலைகளை வேறறுக்கின்ற பொழுது நிச்சயமாக யுகம் மாறுமா மாறாதா என்று அகத்தியன் வினவுகின்றோம். அவரவர்கள் தனி ஒருவன் மாறுகின்ற பொழுது நிச்சயமாக களி மாறும், யுகம் அழியா தர்ம யுகம் செழிக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு ஒவ்வொருவனுக்குள்ளும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது எம் சபையிலிருந்து வெளிச்செல்கின்ற இதுபோன்ற ஆசிகள் அவரவர்கள் கரத்தில் வைத்திருக்கும் சாதனத்தின் மூலமாக என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரு சவால் விடுகின்றோம். வந்து அமர்ந்தவர்கள் அகத்தியன் உரையாடுகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய ஆசிகள், சிவமகா வாலைச்சித்தன் உரையாடுகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற ஆசிகள், விஸ்வாமித்திரன் பாம்பாட்டி உரைக்கின்ற ஆசிகள், சிவபெருமான் திருமுருகப் பெருமான் உள்ளிட்ட பரந்தாமனின் பத்து அவதாரங்கள் எல்லாம் உரைக்கின்ற ஆசிகள், அவரவர்கள் சாதனத்தில் இருக்கும் அகத்தியன் சித்தன் உரைத்தவாறு அகத்தியன் பிரபஞ்ச ராஜ்யம் என்கின்ற நிலைக்குள் சென்று ஆராய்ந்து அதனை உற்று நோக்கி செவிமடுக்க கேளுங்கள். ஒரு ஆறு திங்கள் ஒரு ஆறு திங்கள் அல்லது குறைந்தது ஒரு மூன்று திங்கள் தொண்ணூத்தி ஆறு நாட்கள் ஒருவன் அதனை தொடர்ந்து கேட்பானே ஆயின் தொண்ணூத்தாறு தத்துவங்களையும் உள்ளடக்கிய ஆசி நிலை இதுவே என்று ஏற்றுக்கொண்டு அவன் ஞானி ஆகவில்லை எனில் அகத்தியன் யாம் திரும்பச் சென்று விடுகின்றோம் கைலாயத்திற்கென்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பேராற்றல் கொண்ட உண்மை நிலை ஆசி மொழிகளை உரை மொழிகளை உரைக்கின்ற சபை இச்சபை என்று அகத்தியன் சூளுரைத்து ஆற்றல் கொண்டு அற்புதமாக இச்சபைதனிலே சரணாகதி ஒன்றை மட்டும் தாரை வார்த்து அழைத்து வந்து அமர வைத்து அற்புதமாய் இல் சபைதனிலே தன்னோடு சேர்ந்த சகாக்கள் அற்புதமாக அமர்ந்திருக்கக்கூடிய ஆற்றல் இத்தலத்திலே இத்தலத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆற்றல் தனை உணர்ந்து அமர்ந்திருக்கும் சீடர்களோடு அகத்தியன் உரையாடுகின்ற அற்புதமான பாக்கியத்தை கொடுத்த இவ்விடத்தில் அகத்தியன் ஒரு நிகழ்வு நிகழ்த்தவிருக்கின்றேன். பிரபஞ்ச மகாசபையில் சித்தனை தஞ்சமடையும் சீடர்களிடம் தஞ்சமடைகின்றோம் அகத்தியம், சபை தஞ்சமடைகின்றது என்னும் வார்த்தை உண்மையான வார்த்தையே என்று ஊர்ஜிதப்படுத்த அகத்தியன் யாம் அகத்தியனாக சிவமாக சிவமகா வாலை சித்தனாக பதினெண் சித்தர்களாக நூற்றி எட்டு சித்தர்களாக எழுந்து நின்று அற்புதமாய் இத்தகைய சபைதனை இல் சபைதனை நிறுவி சபையோடு சித்தனோடு இணைந்து கலந்து அவனுக்குள் கலந்து அவனாக வாழ்ந்து வருகின்ற அற்புதமான நிலைக்கு அகத்தியன் எழுகின்றோம். ஆற்றல் கொண்டு அற்புதமாய் இச்சபையினுடைய இச்சபையினுடைய திரு அடிதனை அகத்தியன் யாம் வணங்கி நிற்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம்
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய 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 நமக.
சிவபெருமானுடைய சிவமகா வாழைச்சித்தனுடைய பேராற்றல் கொண்ட அனுமதியின் பால் அகத்தியனுக்குள்ளிருக்கும் பேராற்றல் கொண்ட அவா இந்நிகழ்வை நிகழ்த்த வேண்டும் என்று பிரபஞ்சம் இட்ட கட்டளையை நிறைவேற்றி அகத்தியம் யாம் வணங்கி நிற்கின்றோம். இச்சபையை இல் சபையை வணங்கி நிற்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபையை சரணடையும் சீடர்களின் திருவடியை சரணடையும் சபை இதுவென்பதற்கு அற்புதமான சான்று ஒன்று வேண்டும் என்று அகத்தியன் இட்ட அகத்தியன் ஆற்றிய இந்நிகழ்வு பிரபஞ்சத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவனும் தன்னை தாழ்த்துகின்ற பொழுது அவன் உயர்கின்றான். தன்னை ஒருவன் தாழ்த்தி கொள்கின்ற பொழுது இவ்வுலகத்தினை ஆள்கின்ற அத்தகைய ஆளுமை தன்மையை பெறுகின்றான் என்பதற்கு அகத்தியனும் ஒரு சான்று என்று அகத்தியன் உரைத்து
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் வழி வழியாக வருகின்ற எம் சீடர்கள், பிரபஞ்ச மகா சபை நோக்கி வருகின்ற எம் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகளும் சிவமகா வாலை சித்தன் என்ற பேராற்றலை தாங்கி நிற்கும் எம் சபை ஆசானுக்கு நல் ஆசிகளும், கிளை சபை ஆசானுக்கு ஆசிகளும், அவன் சீடர்கள் அவன் தொடர்பாளர்கள் பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புதமான வழி வருகின்ற சீடர்கள் தொண்டர்கள் யாவருக்கும் அகத்தியன் ஆசிகளை வழங்கி ஞான நிலை கொண்ட அற்புதமான வினாக்கள், அவரவர்களுக்கு உள்ளிருக்கும் அற்புதமான ஞானம், ஆன்ம ஈகம், உண்மையான ஆன்மாவிற்குள் வருகின்ற ஈகை குணமே ஆன்ம ஈகம் என்று கற்றுக் கொடுக்கின்ற அற்புத ஞான சபையின் முன்பாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சீடர்களே, ஞான நிலையில் வருகின்ற வினாக்கள் சந்தேகங்களை எழுப்பினால் சிவமகா வாழைச்சித்தனோடு இணைந்த அகத்தியன் யாம் விடையளிப்போம் என்றுரைத்து ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.